ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அக்கா வீட்டில் இருந்தேன். அக்கா வீட்டில் இருந்தால் வீட்டு ஓனர் அம்மாவுக்கு வந்து நான் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல, வீட்டை காலி பண்ணி வீட்டை காலி பண்ணுனாங்க. ஒன்று என்ன போக சொன்னாங்க, இல்லைன்னா எங்கள் அக்கா ஃபேமிலியை காலி பண்ணி தூரம் வேறு வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. எதுக்கு என்னால் வேறு பிரச்சனை அப்படின்ட்டு நான் வந்து இப்போ வேறு காலி ஆகிட்டு வேறு வீடு ஒன்று பார்த்துருக்கோம் நண்பர்களே, கொஞ்சம் குறைஞ்ச வாடகையில். அந்த வீடு தான் நான் வந்து இப்போ போக போகிறோம். அது எங்கள் அக்கா வந்து அந்த வீட்டை இப்போ கழுவி விட்டுட்டு சாவியை வாங்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். சரியா நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க
காலையில் ஒரே பிரச்சனை பார்த்துக்கோங்க. தம்பி வீட்டை காலி பண்ணு காலி பண்ணணும்னு அன்னைக்கே பிரச்சனை பண்ணிட்டாங்க. இன்றைக்கி அந்த பிரச்சனையை விடாமல் இன்றைக்கி ஒரே பிரச்சனை தான் பார்த்துக்கோங்க. அதனால் இன்றைக்கி போய் வீட்டை கழுவி விட்டுட்டு தம்பி அங்கே செட் பண்ணிடுன்ட்டு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோ
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே, வாங்க வீடியோ காமிக்க உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இதான் அந்த புது வீடு வந்திருக்கேன். சின்ன வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ், லைன் வீடு. இதில் ஒரு ஆறு வீடு இருக்குது மொத்தத்தில். வீடை உங்களுக்கு காமிக்க உள்ளரை காமிக்கிற பாருங்கள்.
செருப்பிடும் போது செருப்பிடும் போது
தண்ணியெல்லாம் கிணறு தானக்கா? ஆ, இதான் வீடு ஃப்ரெண்ட்ஸு. ஆ, குடிக்க மட்டும் பைப்பு இருக்கா? ம் வீடு திறக்கா,
சுரங்க போத மாதிரி இருக்கு.
இருட்டாக இருக்குது. என்ன லைட்டு இருக்கா? இல்லை. இதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு, சின்ன வீடு தான். என்ன செய்ய ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடு பாருங்க. லைட் எரியலையே, சுவிட்சு போட்டு லைட் இருக்கா பாரு. ஆ வாங்க வேறு.
வா.
சின்ன வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வீடு, சீட்டு போட்ட வீடு தான். என்ன செய்கிறது? ஜன்னல் என்னக்கா திறக்க முடியலையாக்கா?
ஆமாம், ஜன்னல் திறக்காது.
என்னாச்சு, ஜன்னல் திறக்காதோ? ஐயோ, சரி பரவாயில்ல. கிணச்சி சும்மா காற்று ஒரு ஃபேனும் இல்லை. என்னக்கா ஃபேனும் இல்லை இந்த வீட்டில். ஃபேனும் இல்லை நண்பர்களே. ஃபேனும் வந்து மாட்டணும், அதாவது ஒரு டேபிள் ஃபேனாலும் மாட்டணும். என்ன செய்ய நண்பர்களே. இதான் நண்பர்களே நான் பார்த்துருக்க வீடு, பேலஸ், அரண்மனை.
ஆமாக்கா, இன்னைக்கு புதன்கிழமைல நீ நீ கழுவி விட்டு நீ எப்போ வந்த?
நான் இப்போ தான் வந்தேன் காலையில்.
காலையில் வந்தியா?
ஒற்றை ஒற்றையாக இருக்குன்னாக்கா வீடு போகிறான்.
ஆள் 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 இல்லை, ஆள் இல்லாத. சரி, நம்ம வீட்டில் இருக்க ஒற்றை கம்பு தூக்கிட்டு வாயேன்.
ஒற்றை அடி பூரா உள்ளே உள்ளே அடிக்க வேண்டியது எனக்கா, வெளியே படிச்சு கிடக்க
இல்லை, இது ரொம்ப இருந்துச்சு.
ஓலை உள்ள அடிச்சுட்டு வெளியே அடிச்சா சரியா வரும்.
பூரா ஒற்றை பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக பூட்டி கிடக்குமாக்கா அந்த வீடு.
ஆள் இல்லை.
இதில் தண்ணி வசதியெல்லாம் எங்கே? பின்னாடி பாத்ரூமாக குளிக்க கிணறு
ஏ திறக்காத தண்ணியா? ஏ திறக்காதம்மா.
சொர்க்கா திறக்க அப்படியே அடைச்சிக்கிட்டேன் சரணி. அக்கா பொண்ணு கதவை திறந்துக்கிட்டு இருக்கா.
வெள்ளை பல்பு தான் போடணும்.
வெள்ளை பல்பு தான் போடணும், அதான் உண்மை. மஞ்சள் பல்புலாம் போட்டால் கரண்ட் பில்லு ரொம்ப வரும். இந்த எல்இடி பல்பு தான் வாங்கி மாட்டுறோம்.
காரியமெல்லாம் இருக்கா?
காளி சாமி போட்டெல்லாம் மாட்டிருக்காங்க, காளியம்மன். சரி ரைட் நண்பர்களே, பாருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ், அக்கா வீட்டை கழுவி விட்டாச்சு. அக்கா பொண்ணு சரண்யா அவளும் வீட்டை கழுவி விட்டுட்டா. வீடு கழுவாமல் கிடந்துச்சுல, ரொம்ப நாளாக பூட்டி கிடந்த வீடு. கழுவுனா தானே சுத்த போட்டு விட்டு கழுவிட்டு இருக்கா அக்கா.